மண்சரிவு அபாயம் ஏற்படுகின்ற போது இருப்பிடங்களை விட்டு வெளியேற்றப்படுவதும் பின்னர் மீண்டும் அபாயம் மிகுந்த அதே இடங்களுக்கு மக்கள் அனுப்பப்படுவதும் மலையகத்தில் வழமையான கதையாகிவிட்டது. பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவித்தல் விடுக்கின்ற போதெல்லாம் எங்கு செல்வது என திண்டாடும் நிலைக்கு மலையக மக்கள் இன்று தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
மண்சரிவு அபாயம் காரணமாக இருப்பிடங்களை விட்டு வெளியேறிய நாவலப்பிட்டி பிரதேச செயலக பிரிவின் சோழக்கந்த பகுதி மக்கள் சோழக்கந்த tamil வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்கியிருந்தனர். எனினும் பாடசாலை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுவதால் தற்காலிகமாக தங்கியுள்ள மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டது. தமது பகுதியில் தொடர்ச்சியாக மண் சரிவு அபாயம் நிலவுவதால் இந்த மக்கள் நெருக்கடியான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். உறவினர்களின் வீடுகளில் தற்காலிகமாக தஞ்சமடைந்துள்ள மக்கள் இவ்வாறான கேள்விகளை முன்வைக்கின்றனர்.
எங்களுக்கு இன்னும் இருப்பிடத்துக்கு ஒரு சரியான இதை அமைச்சு கொடுக்காம இழுப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் நேற்று ஏஜி அங்கே எல்லாம் போனோம். மறுக்க வந்து சொல்றாங்க இருக்காதீங்க, வீட்டில் இருக்காதீங்கன்னு தான் சொல்றாங்க. ஒழிஞ்சு ரவைக்கு வந்து இருங்காதீங்க, பகலைக்கு இருக்காங்க, மழை வந்தா போயிருங்கிறாங்க. எங்க போறது பிள்ளைகளை கூப்பிட்டுக்கிட்டு?
இந்த 3 வருஷமா மண் சரிவுல பாதிக்கப்பட்டு ஸ்கூலுக்கும் பள்ளி சர்ச்சுக்கும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இந்த பெரியவங்களையும் வயசு போனவங்களையும் எல்லாரையும் வச்சுக்கிட்டு நாங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் எங்களுக்கு எந்த முடிவும் இல்லை. எஸ்டேட்ல வேலை செய்யறவங்களுக்கும் ஒரு முடிவு இல்லை. வீட்டுல யாருக்குமே எந்த நிம்மதியும் இல்லை. நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனசுலயும் கண்ணீரும் கம்பளியுமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் எங்க பாடசாலை போற பிள்ளைகளுக்கும் ஒரு நிம்மதி இல்லை.
மண்சரிவு அபாயம் காரணமாக இடம்பெயர்ந்த யட்டியாந்தோட்டை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பனாவத்த 4ஆம் இலக்க குடியிருப்பு பகுதி மக்கள் தோட்ட தொழிற்சாலையில் தங்கியுள்ளனர். கடந்த 4 நாட்களாக 10 குடும்பங்கள் இவ்வாறு தற்காலிகமாக தங்கியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார்.
எங்களுக்கு வீடு வேணும். வீடு இல்லாமல் நாங்கள் இதை விட்டு போகிறதுக்கு இயலாதுங்க. பிள்ளைங்க படிப்பு இல்லையே, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு இல்லாமல் நாங்கள் இதிலே உட்காந்துருந்து சரி வராது தானேங்க. எந்த விதத்துலையும் எங்களுக்கு வீடு கட்டாயமே வேணும்.
யட்டியாந்தோட்டை அல்கொல்ல பகுதியிலும் மண்சரிவு அபாயம் காரணமாக 180 பேர் அல்கொல்ல tamil வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்கியுள்ளனர்.
வேற பிள்ளைங்களாம் கொண்டாந்து இந்த பிள்ளை முழுவதுல வச்சுக்கிட்டு சரியான பாடுபடுறேன். என் பிள்ளைங்க படிக்கிறதுக்கும் இல்லை சாமி. அதுக்கு மேலே எங்களுக்கு எங்கன்னா சரி நல்ல ஒரு உறுதியான ஒரு காமராவை கட்டி கொடுத்தீங்கன்னா நாங்கள் போயிருப்போம். உங்களுக்கு மிச்சம் சந்தோஷம் சாமி. உங்களை கையெழுத்து கும்பிடுறேன் சாமிங்களே. வந்து ஆறு சரி பார்த்து எங்களுக்கு பதில சொல்லு சாமிங்களே.
நாங்கள் அந்த பிள்ளைங்களை வச்சுட்டு எங்களுக்கு இதோட ரெண்டாவது டிப்பு, ஆனால் மூணாவது டிப்பு நாங்கள் போனோம்னா அந்த இடத்துல எங்களுக்கு இருக்க இயலாது. ஏன்னு கேட்டால் பயந்து பயந்து எங்கிட்டு அந்த எந்த நேரமும் ரவும் பகலும் எங்களுக்கு காவை பார்த்துட்டு உட்காந்துருக்க இயலாது. இந்த நேரம் வருமா அந்த நேரம் வருமா அப்படின்னு எங்களுக்கு பார்த்து இருக்க இயலாது தானே. அதனால வந்து பார்த்து எங்களுக்கு எதாவது அந்த லைத்துக்கு ஒரு முடிவு எடுத்து எங்களுக்கு தனி வீடு அமைச்சு கொடுத்தா நாங்கள் போகிறோம். அப்படி இல்லைன்னா நாங்கள் அந்த இடத்துக்கு போக முடியாது. எங்களுக்கு எந்த நேரமும் அப்படி பயந்து வாழ இயலாது தானே. அந்த இடத்துல போயிட்டு இந்த நேரம் வருமா அந்த நேரம் வருமான்ட்டு. ஆனால் எல்லாம் வெடிச்சு தான் இருக்கு, வீடு வாசல் எல்லாம் வெடிச்சு தான் இருக்கு.
இதேவேளை யட்டியாந்தோட்டை கொல்பிட்டிய அம்பருக்காராம விகாரையில் 28 குடும்பங்கள் தற்காலிகமாக தங்கியுள்ளனர். மண் சரிவு அபாயம் காரணமாக இருப்பிடங்களை விட்டு வெளியேற்றப்பட்ட 84 பேர் இவ்வாறு தங்கியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார்.
1989ஆம் ஆண்டு ஏற்பட்ட மண் சரிவில் தாம் பாரிய அனர்த்தத்தை எதிர்நோக்கியிருந்ததாக இந்த பகுதி மக்கள் குறிப்பிடுகின்றனர். புதிய வீடுகள் வழங்கப்படும் என அன்று அளிக்கப்பட்ட வாக்குறுதி இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை என பிரதேச மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.